அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கமும் இன்றைய ராசி பலன்களும் வந்து பார்க்கலாங்க. அதாவது பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். சூரிய உதயம் காலையில் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிஷம் வரை சதுர்த்தசி. அதற்கு பிறகு பௌர்ணமி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதற்கு பிறகு இரவு பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பரணி நட்சத்திரம். அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் காலையில் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது அதிகாலை. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே சித்த சித்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று காலை எட்டு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வியாதிபாதம். அதற்கு பிறகு வரியான் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பனிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் உத்திர நிமி உத்திர நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதும் இரவு பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதற்கு பிறகு ரா இரவு பத்து ஐம்பதுலேருந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சூரியன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை புதன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சந்திரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை குரு ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிரன் ஓரை. ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வந்து மேற்கு திசையில் யாத்திரை பண்ணுறது, மேற்கு திசையில் முக்கியமான வி விஷயங்கள் செய்ய போகக்கூடியவங்க பரிகாரம் வந்து கொஞ்சமாக வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் போகிற காரியங்கள் தடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னு நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டி அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா போகிற காரியங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரவங்க கொஞ்சம் தயிரில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிரில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அதை வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீணான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வராமல் வந்து தடுத்துக்க முடியும். இன்றைக்கி வந்து வந் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. மகா அன்னாபிஷேகம், அதாவது ஐப்பசி மாதம் நமக்கு இந்த பௌர்ணமி திதியில் நம்ம வந்து சிவ வழிபாடு வந்து பண்ணுவோம். சிவனுக்கு வந்து எல்லா கோயில்கள்லையும் சிவன் கோயிலில் அன்னாபிஷேகம் ஏற்பாடு நடக்கும். அந்த அன்னாபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு, அந்த அன்ன அபிஷேகத்தோட சிவனை வந்து வழிபடுறவங்களுக்கு, அன்ன அபிஷேகத்தோட சிவலிங்கத்தை பார்க்குறவங்களுக்கும், அந்த வழிபாடு பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வ வருடம் முழுவதுமே நமக்கு வந்து வாழ்க்கையில் எப்பயுமே வந்து நமக்கு வந்து அன்னத்துக்கு வந்து குறையில்லாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து குலதெய்வ வழிபாடும் சேர்ந்து பண்ணலாம். ஏன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறதுனால குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம். அதே போல் சிவன் வழிபாடு, அதே மாதிரி விஷ்ணு வழிபாடும் நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்ய காரியங்கள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே போல் பூஜைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கோயிலுக்கு சென்று நம்ம வந்து தெய்வங்களை வழிபடுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. கிணறு வெட்டுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. இன்றைய ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேசத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உழைப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடு கொடுத்து வேலை வேலை வேலைன்னு நீங்கள் வந்து இன்றைக்கி நாள் முழுவதுமே வேலையிலே உங்களுக்கு நேரம் போயிடும். தொழில்லையும் இந்த வந்து உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவசரப்படாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையும் நிதானமாக செய்கிறது நல்லது. ரிஷப ராசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்புல வந்து கவனம் தேவை. தொழில் செய்கிற இடத்துலையும் வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா யாரிடமும் வாதம் விவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது ஒரு வேலை வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மிதுன ராசி. மிதுன ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பேச்சில் செயலை செய்யக்கூடிய செயலில் வந்து நிதானத்தை நீங்கள் வந்து கடை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், யாரை பற்றியும் நீங்கள் வந்து புறம் பேசுகிறாமல் இருக்கிறது நல்லது. அதே சோசியல் மீடியாவில் வந்து தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு அதன் மூலம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசி ரொம்ப கவனம். கடகராசி. கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு வந்து இருக்குது. நீங்கள் வந்து உடம்புல வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் உடம்ப பார்த்துக்கிறது நல்லது. கரெக்ட் டயத்துக்கு நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறதும் சாப்பிட்றதும் வந்து உங்களுக்கு நல்லதாக கொடுக்கும். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை பற்றி பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்கும். மனசில் வந்து உங்களுக்கு வந்து கவலைகள் தீரும். வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து வேலை செய்வீங்க. சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளாக வந்து இருக்குது. உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இருக்குது. யா வேலை செய்கிற இடத்துல வந்து உங்கள் உங்களை விட மேல் அதிகாரியோ அல்லது உங்களுக்கு பாஸாக இருக்கவங்களை பற்றியோ தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விளையாட்டுத்தனமாக பேச போனீங்கன்னா சிக்கலில் வந்து மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி. கன்னி ராசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து வீட்டில் இருந்து வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக பார்த்து போங்க. பயணம் செய்யும் போது தேவையில்லாமல் பயணங்கள் வந்து நீங்கள் இன்றைக்கி போகாமல் இருக்கிறது நல்லது. அப்படி பயணம் செஞ்சீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கவனத்தோடு நீங்கள் போங்க. அது வாகனத்தை வந்து ஓட்டிகிட்டு போகிறவங்க ரொம்ப கவனமாக போங்க. அதே மாதிரி உங்கள் தகப்பனோட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. நீங்கள் யதார்த்தமாக ஏதாவது நம்ம அப்பா தானே அப்படின்னு நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அதனால் பெரிய சண்டை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சில் வந்து கவனம் தேவை. தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், அல்லது நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த ஆட்டோ ரிக்ஷ ஆட்டோவில் டாக்ஸியில் போகிறவங்கள்ட்ட இருக்கட்டும், ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து பேச்சில் நிதானத்தோடு செயல்படுறது கன்னிராசிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு தான் நாள் முழுவதுமே வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கன்னிராசிக்கு பொதுவாகவே சந்திராஷ்டமங்கிறதுனால அந்த மூணு நட்சத்திரமே ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. துலாம் ராசி. தொழிலில் வந்து வேலையில் தொழிலில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் தடங்களாகவே இருந்துட்டு இருந்துச்சு, இந்த காரியத்தை செஞ்சே முடிக்க முடியல அப்படிங்கிற வேலையை வந்து நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்துருக்க பணம் வந்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பணம் கிடைச்சிருச்சு, வேலையும் நமக்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால மனசில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. தைரியம் வந்து அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக வந்து இன்னைக்கு இருக்குது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுறுசுறுப்பாக வேலையை பார்ப்பீங்க. தடப்பட்ட காரியத்தை வந்து நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்து முடிப்பீங்க. பயணத்தை வந்து தொழில் விஷயமா போனால் அந்த பயணம் வந்து லாபம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சோசியல் மீடியாவில் எதுவும் தேவையில்லாமல் கமெண்ட்டை போட்டு நீங்கள் வந்து இதில் வந்து சிக்கிக்காதீங்க. விருச்சிக ராசிக்கும் அந்த மாதிரி யாரை பற்றியாவது பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து இது சிக்கலில் மாட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி. தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழிலில் பேச்சு தொழிலில் செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி அந்த வேலையை வந்து சீக்கிரத்தில் முடிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த தொழில் விஷயமா பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சுப செய்தியும் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற செய்தி வந்து உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து கிடைக்கும். ஆனால் நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைக்காரங்க கிட்ட உங்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், கஸ்டமராக இருக்கட்டும், பேச்சில் வந்து நிதானமாக பேசுகிறது நல்லது. கடினமாக பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. தொழிலில் வந்து லாபம் வரக்கூடிய நாளாக வந்து இருக்குது. பயணம் வந்து செய்வீங்க. பயணத்தின் போது நீங்கள் வந்து ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணி நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, தொழில் செய்கிற இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா போகும்போது உங்களோட மொபைல், பர்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து யாருக்கிட்டையும் வந்து தேவையில்லாமல் வாத விவாதம் வேணாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், சர்வீஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாத விவாதத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கும். கும்பராசி, வேலை செய்யும் நாளாக வந்து இன்றைக்கி வந்து பூராமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே க்ளீனிங் பண்ணணும், சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி வேலை வேலை வேலைன்னு இன்றைக்கி க ரெஸ்ட்டே எடுக்காமல் வேலை செய்யக்கூடிய நாளாக வந்து கும்பராசிக்கு இருக்குது. ஆண்களும் அதே மாதிரி தான் தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், சர்வீஸ் பண்ணுற இடமா இருக்கட்டும், வேலை வந்து அதிகமாக செய்வீங்க. கொடுத்த பணம் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி தர்றேன்னு சொல்லியிருக்கவங்க உங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து திரும்ப கொடுப்பாங்க. வீண் செலவுகளை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால வீண் செலவு செய்யாமல் அப்பாடா இன்றைக்கி நம்ம காசு வந்து பத்திரமா எடுத்து வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு வந்து நிம்மதி அடையும். மீனராசி, மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து நீங்கள் கவனமாக பிளான் போட்டு செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தன லாபம் இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் எதையாவது சேர்த்து வச்ச தொகைகள் வந்து கொடுக்க வேண்டிய தொகைகள் வந்து பா பாக்கி வசூல் பண்ணக்கூடிய நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. வீட்டில் வந்து சந்தோஷமாக நீங்கள் வந்து வெளியில் போய் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக வீட்டோட நீங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்களோட வாழ்க்கை துணையோட வெளியில் போய் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்படி போகும்போது செலவு செய்யும் போது ரொம்ப கவனமாக இந்த செலவு தேவையா, இந்த பர்ச்சேசிங் தேவையா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக சிக்கனமாக செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பணத்தை வந்து நீங்கள் மிச்சப்படுத்திடலாம். இதான் மேசம் முதல் மீனம் வரைக்கும் இந்த ராசி பலன்கள். அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த பௌர்ணமி பூஜையை வந்து கண்டிப்பாக வந்து அன்னாபிஷேகத்தை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் நம்ம இதில் வந்து டிவியில் கூட வந்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கட்டாயமாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் கூட நம்ம வந்து ஒரு சாதம் வந்து வடி வடித்து நம்ம வந்து சாதத்தில் வந்து லிங்கம் மாதிரி பண்ணி கூட நம்ம பூஜை செஞ்சால் நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம சிவபகவானுக்கும் சக்தி, சிவன் சக்தி, பிரம்மா விஷ்ணு மகேஷ் அப்படின்ற மாதிரி அந்த மூணு பேர்த்தையுமே நினச்சி நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து சாப்பாடு வச்சு அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய், பருப்பு இந்த மாதிரி இதை போட்டு நீங்கள் வந்து அதை பிரசாதமாக வச்சு நீங்கள் கும்பிட்றது நல்லது. பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ஒரு இனிப்பு, அதாவது நம்ம வந்து ஒரு பாயசம் செய்து இந்த நாளை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி. என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.